ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிடர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிடர் இளமுருகு குமரன் பேசுகிறேன். 2024ஆம் ஆண்டு வைகாசி மாதம் மீனராசிக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மீனராசிக்கு ராசிநாதன் குரு 3இல் அமர்ந்திருப்பதும், வைகாசி மாதம் 7ஆம் தேதி சுக்கிரன் 3ஆம் இடத்திற்கு வருவதும், வைகாசி 11ஆம் தேதி புதன் 3ஆம் இடத்திற்கு அமர்வதும், 3ஆம் இடத்தில் அமர்ந்து உங்களுக்கு ராசிக்கு 7ஆம் இடத்தை குரு பார்ப்பதும், 9ஆம் இடத்தை பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதும் குரு 11ஆம் இட லாபஸ்தானத்தை பார்ப்பதும் உங்களுக்கு வெகு சிறப்பான காலமாக அமையும். மெயினாக வேலையில் உள்ளவர்களுக்கு பல மாற்றங்களை உண்டாக்கும். மெயினாக பெண் கிரகம் ஆட்சி பெற்றிருக்கும் சுக்கிரன் பெண்களுக்கு நல்ல யோகத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும். மீனராசிக்காரர்களுக்கு பெண்கள், வேலையில் உள்ள பெண்களுக்கு அனைவருக்குமே நல்ல முன்னேற்றங்கள். அது அரசு வேலையாக இருந்தாலும் சரி, தனியார் துறையாக இருந்தாலும் சரி, எந்த துறையாக இருந்தாலும் அவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள், எதிர்கால சிறப்பான அமைப்பை ஏற்படுத்தும். அதே மாதிரி வேலையில் உள்ள ஆண்களுக்கு நல்ல மாற்றம் இருக்கும், ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி 7ஆம் இடத்தை குரு பார்ப்பது திருமணம் முடியாதவர்களுக்கு நல்ல திருமணத்தை நல்லா முடித்து வைக்கக்கூடிய யோகத்தையும் ஏற்படுத்தும். இந்த மீனராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியுடைய அமைப்பு நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். வைகாசி மாதம் அதுக்குண்டான பேச்சுவார்த்தை நடக்கக்கூடிய அமைப்பு கொடுத்துரும். என்னங்க நீங்கள் சொல்கிறீங்க, என்ன ஒன்றுமே அதுக்குண்டான சாத்தியக்கூறுகள்னா இந்த மாதம் கண்டிப்பாக அமையுங்க. மீனராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சி நல்ல அமைப்பில் இருக்கிறனால வைகாசி மாதம் திருமண பேச்சுவார்த்தை நல்லபடியாக முடியும். மெயின் பாயிண்டே அதுதான். குழந்தை பாக்கியம் இல்லாதவருக்கும் பாக்கியஸ்தானத்தை குரு பார்ப்பது குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தும். நிறைய பேர் குழந்தை இல்லாதவங்க இயங்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு நல்ல அமைப்பை கொடுக்கும். இதில் என்ன சற்று கவனம் உற்று நோக்க வேண்டியது இருக்குன்னா, 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்தில் சனி பகவான் இருப்பது யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுவதோ அல்லது பொன்பொருளை கொடுப்பதோ இதை தவிர்க்க வேண்டும். அதற்கு பதில் காலி மனைகள், வீடு வாசல் வாங்க இடத்துல போட்டிங்கன்னா சுபவிரயமாக உங்களுக்கு மாறிவிடும். வியாபாரிகளுக்கு நல்ல முன்னேற்றங்க. 11ஆம் இட லாபஸ்தானத்தை பார்ப்பது எதிர்பாராத லாபத்தை ஏற்படுத்தும். பாக்கியஸ்தானத்தை அதுவும் நிலத்துக்குரிய ராசியை பார்ப்பதும் நீருக்குரிய ராசியை பார்ப்பதும், அதாவது இந்த ஆயில் சம்மந்தப்பட்டது, எண்ணெய் வகையில் சம்மந்தப்பட்டது, இந்த நீர் சம்மந்தப்பட்ட வியாபாரத்துறையில் இருப்பவர்கள் அனைவருக்குமே நல்ல முன்னேற்றங்களை கொடுக்குங்க. சுக்கிரன் 3இல் ஆட்சி பெற்றிருப்பது பொன்பொருள், ஆபரணங்கள், கட்டிட சம்மந்தப்பட்ட துறைகள், ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட துறைகளுக்கு இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களையும் எதிர்காலத்தையும் யோகத்தையும் ஏற்படுத்துங்க. மெயினாக ரியல் எஸ்டேட்காரங்க நல்லது. அதே மாதிரி பொன்பொருள், ஆபரணங்கள், பெண்களுக்கு கணவன் மனைவியில் நல்ல ஒற்றுமையை ஏற்படுத்துங்க. பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவாருங்கள். அந்த யோகத்தையும் நல்ல அமைப்பையும் முன்னேற்றங்கள் ஒன்று. புத்திர பாக்கியம் இல்லாத புத்திர பாக்கியத்தை கொடுப்பாருங்க. பாக்கியஸ்தானத்தை பார்க்கலாம், பாக்கியத்தை கொடுத்துருவாரு. ஏன்னா 5க்கு 5ஆம் இடம் பார்க்குறாரு. மீனராசிக்கு 5க்கு 5ஆம் இடத்தை பார்க்கும்போது பாக்கியங்கள், அப்படின்னா புத்திர பாக்கியங்கள். கோடி ரூபாய் செல்வங்கள் இருந்தும் நமக்கு புத்திர பாக்கியம் தான் மெயின். அப்படின்னா அந்த புத்திர பாக்கியத்தை அவ்வளோ சுலபமாக கொடுத்துவார் குரு பகவான் உங்களுடைய அமைப்புக்கு. ஆனால் ஒரு சுபர் வீட்டில் இருக்கிறது ரொம்ப எதிர்காலத்தை நல்ல முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக இந்த வைகாசி மாதம் இருக்கும் என்று சொல்லி, இந்த மீனராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி வழிபாடையும் ஆஞ்சநேயர் வழிபாடும் செய்வதும் நல்ல முன்னேற்றங்களையும் எதிர்கால நல்ல அமைப்பையும் உண்டாக்கும். வாழ்க வளமுடன். நன்றி.